ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோ போகலாம்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, மாடு மாடு மாடு.
குளவாய்ப்பட்டி பசுபதி மாடுப்பா. குளவாய்ப்பட்டி பசுபதி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் குளவாய்ப்பட்டி பசுபதி மாடு. ஒரு அழகிய செல்போன். குளவாய்ப்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம் குளவாய்ப்பட்டி பசுபதி மாடு. அவரே சரவண ஒரு அண்டா வாங்கிட்டு போவீங்க வா. புதுக்கோட்டை மாவட்டம் குளவாய்ப்பட்டி பசுபதி மாடு. ஒரு அழகிய செல்போன். புதுக்கோட்டை மாவட்டம் குளவாய்ப்பட்டி பசுபதி மாடு. ஒரு ஆள் மட்டும். அடே அப்பா, ஏ சைக்கிள்டா, சைக்கிள் சைக்கிள்டா. அடா அடா அடா, அருமையான மாடுடா. Super super. Thammampatti M S mobile ஒரு ஃபேனுப்பா, ஒரு ஃபேனு.
டேய் நீ மாட்டாருடா.
தம்மம்பட்டி எம்எஸ் மொபைல் மாடு. ரையன் எலக்ட்ரிக்கல் வழங்க ஒரு ஃபேனு. அவர் சொல்ற வச்சுதானே நான் போடுறேன். அடடே அழகுடா, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. ஒரு ஃபேனுப்பா, ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு. அழகு அழகு, அருமையான மாடா. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது,
போடுப்பா. டேய் அடுத்துடுறா அடுத்துடுறா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஃபேனை வாங்கிக்க. சன்ஸ் மாடுப்பா. செந்தாரப்பட்டி சையது சன் மாடு.
ஏ ஓட்டியாப்பா, மாட்டை ஓட்டியாப்பா தம்பி. ஏன்
செந்தாரப்பட்டி சையது சன்ஸ் மாடுப்பா.
ரமேஷ் போட்டு விடு, போட்டு விடு.
திருச்சி லால் திருச்சி மாவட்டம் லால்குடி முத்துராஜபுரம் சசிகுமார் மாடுப்பா.
ஏ போட்டு விடுப்பா. ஏன் அவனை நவர் சொல்லிட்டு போட்டு விடுப்பா.
திருச்சி மாவட்டம் லால்குடி முத்துராஜபுரம் சசிகுமார் மாடுப்பா. திருச்சி மாவட்டம் லால்குடி முத்துராஜபுரம் சசிகுமார் மாடு. ஆட ஆட அருமையான மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அடடே அடடே. ஏ மாட்டுக்கிற வெளியில போ, மாட்டுக்கிற வெளியில போ. மாடு நல்ல மாடு. புடி, ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர் சூப்பர், அழகுடா. முத்துராஜபுரம் சசிகுமார் மாடுப்பா. திருச்சி லால்குடி. சூப்பர் சூப்பர். அழ அடா. தண்ணீர் பந்தல் கண்ணன் மாடுப்பா. நீர் பூசி கண்ணன் மாடு. பழக்கடை நீர் பூசி கண்ணன் மாடு. மாடு அவுத்தாச்சுப்பா. பழக்கடை நீர் பூசி கண்ணன் மாடு. அடடே அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. வாழை பிடிக்காத தம்பி. சூப்பர். அடா அடா அடா, அருமையான மாடு. சூப்பர். தொட்டுப்பார் தொட்டுப்பார். அடடே அழகுடா. போடு அவனை போடு. அட அட அட, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. ரெண்டு பரிசுப்பா மாட்டுக்காருக்கு. ஒரு ஃபேன் ஒண்ணு, இன்னும் எக்ஸ்ட்ரா பரிசு, ரெண்டு பரிசு. அடுத்து நாமக்கல் மாவட்டம் கருப்பை குசும்புக்காரங்கிறத காட்டுது யாரு? இங்கெல்லாம் அங்க நிக்கிறாங்க பாரு, நம்மள அங்க போட்டுட்டு போ. ஏய் மாடை உதைக்காதப்பா, மாட்டுக்காரு மாடை உதைக்காத. ஏய் விட்டுருப்பா விட்டுருப்பா, கயிறு விட்டுருப்பா. அல்லாட்டி இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ. யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க. அறுபத்தி நாலுக்கு வாழ்த்துக்கள். யாரும் பிடிக்காதீங்க. அறுபத்தி நாலு தண்டா நடத்திட்டு இருக்காப்ல. வாழ்த்துக்கள்.